ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம வாழ்க்கையில ஜெயிக்கணும், முன்னேறி போகணும் அப்படின்ற ஒரு விஷயத்த உடைச்செறிஞ்சு, நீ எந்த ஒரு நல்லதையும் செய்யக்கூடாது, நீ எந்த ஒரு முன்னேற்றமுமே அடையக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறதுல முக்கிய பங்கு யாருக்கு இருக்கு தெரியுமா? நம்மளை சுத்தி இருக்கிற உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் மட்டும்தான் இருக்கு. ஏன்னா நம்ம கூட இருக்கிறவங்களால மட்டும்தான் நம்மளுடைய முயற்சியையும் முன்னேற்றத்தையும் வந்து தடுக்கிறதுக்கு முடியும். யாரோ ஒருத்தர் முகம் தெரியாத ஒருத்தரால அது மாதிரி எல்லாம் யோசிக்க முடியாது. அவங்களுக்கு நாம யாரு? அதனால அதை பத்தி எல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. நம்ம பக்கத்துல இருக்கிறவங்களால மட்டும்தான் இந்த மாதிரியான விஷயம் எல்லாம் வந்து செய்ய முடியும். நமக்கு எல்லா விதத்துலயும் ஹெல்ப் பண்ற மாதிரியே இருப்பாங்க, நமக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் ஓடி வர்ற மாதிரியே இருப்பாங்க. ஆனா அவங்களுடைய முயற்சியிலேயே அவங்களுடைய கைக்குள்ளேயே நாம இருக்கணும். அவங்களோட விஷயத்த நம்ம அவங்களோட அறிவுரையில வந்து நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்க மாதிரியே நம்ம இருக்கணும். அவங்க நமக்கு அறிவுரை சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. கொஞ்சம் நீங்க தெளிவா இருங்களேன், நீங்க தெளிவா யோசிக்க ஆரம்பிங்களேன், அவங்களுக்கு உங்க மேல அவங்க அவங்க இது வரைக்கும் இருந்த அந்த ஆஹ் அந்த இதுவே வந்து மாறும், அந்த கேரக்டரே மாறும். அப்ப நீங்க தெரிஞ்சுக்கலாம் இவங்க வந்து நம்மளை எப்படி யோசிக்கிறாங்க, எப்படி நினைக்கிறாங்கன்னு. இது மாதிரி டெஸ்ட் பண்ணி பாருங்க உங்க அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட. இதுக்கு இப் இதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் சொல்றேன்னா, இன்னைக்கு நான் இப்ப நான் ஒரு கதை ஒண்ணு சொல்றேன். ஒரு மூணு தவளைகள் இருக்கு. இந்த மூணு தவளைகளும் ஒரு பெரிய மலை உச்சியில வந்து ஏறி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி தயாரா இருக்கு. அப்போ மூணு தவளைகளும் ஏறி போயிட்டு இருக்கு. ஏறி போயிட்டே இருக்கும்போது இந்த விஷயத்தெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்த கீழே இருக்கிற ஒருத்தர் வந்து சொல்றாரு. அதாவது மலைக்கு மலை உச்சியில ஏறிட்டு இருக்கும்போது கீழே பாத்துட்டு இருக்கிற ஒருத்தர் வந்து சொல்றாரு, இவ்ளோ கரடு முரட்டா கல்லு முள்ளுமா இருக்கு, இதுல கல்லு இது கால் இரடி கீழே வந்து விழுந்தா என்ன ஆகுறது அப்படின்னு வந்து சொல்றாரு. இதை கேட்டோடனே அந்த மூணு தவளையில ஒரு தவளை அப்படியே ஸ்டாப் ஆகி நின்றுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு தவளையும் போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு சொல்றாரு, அந்த இவ்ளோ மலையும் புதருமா இருக்கே, இதுல ஏதாவது வந்து பாம்பு ஏதாவது வந்து புடிச்சிருச்சுன்னா இந்த தவளைங்க என்ன பண்ணும் அப்படின்னு வந்து சொல்றாரு. இதை கேட்டோடனே இரண்டாவது தவளையும் நின்றுச்சு. மூணாவது தவளை இவங்க எது சொல்றதையும் காதுல வாங்கிக்காம பேசாம விறு விறுவிறுன்னு மேல போய் மலை உச்சிக்கு போயிருது. போயிட்டு திரும்பி வந்து இறங்கி வருது. திரும்பி இறங்கி வந்ததுக்கு அப்புறம் ஒருத்தர் வந்து கேக்குறாரு, இவ்ளோ எதிர்மறையான விஷயங்கள் பேசியும் உன்னால மட்டும் எப்படி ஜெயிக்க முடிஞ்சுச்சு அப்படின்னு வந்து அவர் கேக்குறாரு. அதுக்கு அந்த தவளை சொல்லிச்சான், எனக்கு காது கேட்காது அப்படின்னு. நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த தவளை மாதிரி காது கேட்காம செவிடா இருக்கணும். அப்பதான் யாரு என்ன சொன்னாலும் எப்படி எதிர்மறையான விஷயங்கள் நெகட்டிவிட்டி நமக்குள்ள ஸ்ப்ரெட் பண்ணாலும் நாம அந்த விஷயங்கள் எதையுமே நம்ம மனசுக்குள்ளேயே எடுத்துட்டு போகாம நம்ம வாழ்க்கையில ஜெயிச்சு காட்ட முடியும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த தவளை மாதிரி நம்மள நம்ம முன்னேறணும்னா மத்தவங்க கிட்ட மத்தவங்க சொல்ற வார்த்தைகளை எதுவுமே கேட்காம நாமளும் செவிடர்களா இருந்து நம்மளோட வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான எல்லா முயற்சியும் நாம வந்து செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.